Share Pazhagu viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மூணு நிமிஷம் மார்க்கெட் அப்டேட் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னா, யூஎஸ் மார்க்கெட் இறங்கினாலும் இந்தியா மார்க்கெட் வந்து பெரிய லெவல்ல இறங்கல. அதுக்காக என்ன ரீசன் தான் பார்க்க போறோம். மொத்தம் நாலு ரீசன் இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஆன்டி ஏஐ பிளே, அதாவது ஏஐ ஸ்டாக்ஸ் தான் யூஎஸ்ல பெரிய லெவல்ல கிராஷ் ஆச்சு, நிவிடியா மாதிரி ஸ்டாக்ஸ் தான். ஸோ அதெல்லாம் ஏன் ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாஃப்ட் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி எட்டு பில்லியன் டாலர், அதாவது ஒரு ஐம்பதாயிரத்துல அறுபதாயிரம் கோடிக்கான ஒர்த் இருக்க ஷேர்ஸை வந்து அவங்க செல் பண்ணாங்க. அதே மாதிரி Morgan Stanley, Goldman socks அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க மார்க்கெட் இறங்கும் அப்படின்னு. இந்த ரீசனுக்காக யூஎஸ் மார்க்கெட்லாம் வந்து இறங்குச்சு. இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு பெரிய ஏஐ உடைய வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸ் வந்து நம்ம மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகல. ஸோ அதனால நம்ம பெரிய இறக்கத்தை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணல. அதே மாதிரி வேல்யூவேஷன் கம்ஃபர்ட், அதாவது லாஸ்ட் இயர் வந்து இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு இந்த ஆல் டைம் ஹையே இன்னும் மார்க்கெட் டச் ஆகல. நாஸ்டாக்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் இயர்ல பதினெட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் கொடுத்துருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பாத்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் கிட்ட ஏறி இருக்கு. ஸோ நம்மளுடைய பிஇ வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயரோட இந்த இயர் வந்து கம்மியா இருக்கும். ஏன்னா மார்க்கெட் வந்து மூவ் ஆகலும் அதே பிளேஸ்ல தான் இருக்கு. மூணாவது ரீசன் வந்து ஸ்ட்ராங் எஸ்ஐபி இன்ஃப்ளோ, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ல நம்மளுடைய எஸ்ஐபி இன்வெஸ்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் கோடி இந்த இயர் வந்து உள்ள வந்திருக்கு மார்க்கெட்டுக்கு. நாலாவது ரீசன் வந்து ஸ்ட்ராங் மேக்ரோ. இந்த மேக்ரோ பத்தி நம்ம டீட்டெயிலா நெக்ஸ்ட் நம்ம எஸ்பிஐ உடைய ப்ரொஜெக்ஷன்ல பார்க்கலாம். ஸோ எஸ்பிஐ வந்து என்ன ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க ஜிடிபிக்குன்னா கியூ டூக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. இது ஆர்பிஐ கொடுத்த ப்ரொஜெக்ஷனை விட ரொம்ப அதிகம். ஸோ இதனுடைய ரீசன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஸ்ட்ராங் மேக்ரோ எக்கனாமிக்னு சொன்னோம் பாத்தீங்களா, அது இவங்க மென்ஷன் பண்றது என்னன்னா கியூ ஒன்ல செவன்டி பர்சன்ட் லீடிங் இண்டிகேட்டர்னு சொல்ற இந்த பிஎம்ஐ, ஜிஎஸ்டி கலெக்ஷன் இந்த மாதிரி டேட்டாஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி பர்சன்ட் தான் வந்து பாசிட்டிவா கொடுத்துருக்கு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா demand eighty three percent increase ஆயிருக்கு கியூ டூக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரீசனா சொல்றாங்க. ரெண்டாவது ஜிஎஸ்டி கலெக்ஷனும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது ஃபெஸ்டிவ் சீசன்ல இந்த ஜிஎஸ்டி ரேட்டை லோ பண்ணதுனால நிறைய கன்சம்ஷன் நடந்திருக்கு. இது வந்து ஒரு மூணாவது பாயிண்டா சொல்றாங்க. இப்போ nifty யோட லெவல்ஸை பார்த்துடலாம். நேற்று சொல்லியிருந்தேன் இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் இந்த லெவல் தான் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் ஹவர் கேண்டில் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு மார்க்கெட் வந்து பவுன்ஸ் ஆயிருக்கு. ஸோ ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இருபத்தாறாயிரத்தி நூறுன்ற மாதிரி இருக்கு. ஸோ இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஆல் டைம் ஹை இருபத்தாறாயிரத்தி இரநூறு ரெசிஸ்டன்ஸா இருக்கும். சப்போர்ட் வந்து இப்போதைக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் லெவல் தான் இருக்கு. ஸோ ஃபர்தரா இது வந்து மேலே போறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா எஃப்ஐஐ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கே வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய டேட்டாஸை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ எஃப்ஐ உடைய பை இன்னைக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி, டிஐ வந்து ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு கோடி பை பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு இன்ஸ்டியூஷனும் வந்து பாத்தீங்கன்னா பை பண்ணியிருக்காங்க, அது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவில். ஸோ மார்க்கெட் வந்து இது பிரேக் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. இப்போ நம்ம குளோபல் மார்க்கெட்டோட டேட்டா பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து டோ ஜோன்ஸ் வந்து ஒரு பாயிண்ட் டூ த்ரீ மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. யூஎஸ் மார்க்கெட் இன்னும் ஓப்பன் ஆகல. யூரோப்பியன் மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா நேற்று எல்லாமே ஒரு ஒரு பர்சன்ட் கிட்ட டவுன் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாட் டு பாசிட்டிவ்ன்ற மாதிரி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏசியன் மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ்டா க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு நம்மளுடைய கிஃப்ட் nifty எப்படி இருக்குன்னு நான் டெலிகிராம் சேனல்லையும் போஸ்ட் பண்றேன். இன்னைக்கு it index வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரேலி கொடுத்துருக்கு. ஆல்ரெடி நான் வந்து லாஸ்ட் மந்த் அக்டோபர் டுவெண்ட்டியத்துல இந்த பிரேக் அவுட் ஆகிற இந்த ஏரியாவில் நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். ஸோ இது பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஒரு நல்ல அப் மூவ் கிடைக்குன்னு. ஸோ ஒன் மந்த்ல இது வந்து அரௌண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட மூவ் ஆயிருக்கு.
ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. இது இப்போதான் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஒரு சின்ன கரெக்ஷன் வந்ததுன்னா உங்களுக்கு எதனா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பாருங்க. ஏன்னா இது ஒரு முப்பது பர்சன்ட் ஆல்ரெடி கரெக்ட் ஆயிருக்கு. Swing trade ஸ்டாக்ஸ்லயே infosys, அதுக்கப்புறம் hcl ஸ்டாக்ஸ்லாம் கொடுத்தோம்னா அதுவும் வந்து த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் கிட்ட இன்னைக்கு மூவ் ஆயிருக்கு. உங்களுக்கு எதனா டவுட்னா கமெண்ட்ல பண்ணுங்க. Thank you.